ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போது நம்ம பெரும்பள்ளம் டேம்லேருந்து அடுத்தது எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோவில் தொடர்ந்து பாருங்கள். நான் எங்கே போயிட்டுருக்கேன்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் அந்த பசங்க தான் நிற்கிறானுங்களா? ஆறுநடி ஆறுநடி. ஹாய், ஓகே ஓகே, போட்டுடலாம்.
யா.
வீடியோ டிவியில் போட்டுறதான்.
மழை இந்த மலைக்கு அந்த மலைக்கு பாரு. மழை பெஞ்சது எப்படி?
எனக்கு என்னமோ மழை மாதிரியே தெரியல, மிஸ்ட் மாதிரியே தெரியுது. சாரலாக இருக்குமோ ஒரு வேளை?
சாரல் இல்ல, அங்க இந்த கல்லெல்லாம் ஈரமாகறது தெரியும் பாரு. ஃபால்ஸ் மாதிரி வர்றது.
சரி சரி, போ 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 போகலாம் போகலாம் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் கெம்பனாக்கியம்பாளையம் கொருமடுவு, ஆக்சுவலாக பெரும்பள்ளம் டேம் அந்த ரோட்டில் தான் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஸ்ரீ அருள்மிகு பாலதண்டாயுதபாணி கோவில். இந்த கோவில் ஈரோடு மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா நம்ம சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பதிவிடலாம் அப்படின்ட்டு. இந்த கோயிலுக்கு போகிறது பார்த்திங்கன்னா பெரும்பள்ளம் டேம்ல வந்து சரியாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தான், ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது, பக்கத்தில் தான். ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் நம்ம அந்த கோவிலுக்கு ரீச் பண்ணிடலாம். கோவில் வழி தான் இது. நீங்கள் பெரும்பள்ளம் டேம்லேருந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரைட் ரோடு, அந்த முன்னாடி வந்து அந்த பெரும்பள்ளம் டேமோட போர்டு காமிச்சிருப்பேன். அந்த போர்டு ஸ்ட்ரைட் ரோடு தான். ஒரு 1.5 கிலோமீட்டரில் 2 பெண்டு வருது பாருங்கள். இந்த பெண்டு நெக்ஸ்ட் அடுத்த பெண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு ரீச் ஆகலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி கோவிலுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரமம் ஒன்று இருக்குது. அதுவும் வந்து நான் கூகுள் மேப்பில் தான் பார்த்தேன். இந்த ஆசிரமம் வந்து கரெக்டாக கணக்கு வச்சுக்கோங்க. இதுலேருந்து நீங்கள் தொடர்ந்து கோவிலுக்கு கிட்ட போயிடுவீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்ம கோவில் அருகில் போயிட்டோம்னு நினைக்கிறேன். இந்த ஆசிரமத்தை நம்ம பார்த்துட்டோம். ஆக்சுவலாக மழை வந்துட்டுருக்கு, பட் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம கோவில் தொடர்ந்து போய் பார்ப்போம். இந்த சிவன் பார்வதி பிரம்மா இதெல்லாம் இருக்காமல் சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு கோவில் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆண்டுகளாக இருக்குது. அதையும் நம்ம கோயிலில் போய் தெரிஞ்சுக்குவோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். முருக பக்தர்கள், சிவ பக்தர்கள் அனைவருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனல் வந்து vasanth Jack vlogs, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கு. நான் உள்ள இடம் இருக்குல்ல, மழை வந்தா எனக்கு போகலாம். மழை வந்துருச்சு கணக்கு, மறுபடியும் போயிட முடியுமா? கொருமடவு பாலதண்டாயுதபாணி கோயில். சரி. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு உள்ள என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். பட் அந்த போர்டு இருக்கிறதே தெரியல. நான் கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா தாண்டி போயிட்டு திரும்ப ரிட்டன் நாங்கள் வழி கேட்டு தான் வந்தோம். நீங்கள் ஒன்றும் கணக்கு வச்சுக்க, அந்த குடில் தாண்டோன்னே வந்து ஆசிரமம் சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த ஆசிரமத்தை தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஜஸ்ட் ஒரு தென்னை மரம்லாம் வரிசையாக இருந்தது. அதுலேருந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாலோ அந்த ஃப்ளவர் பிளாக் கல்லெல்லாம் போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் கணக்கு வச்சு அந்த கோவிலுக்கு வந்துடலாம். பட் கூகுள் மேப்பில் முன்னாடி நீங்கள் பார்த்து வச்சுங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டவர் கிடைக்காது.
நெட்டெல்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். பட் நம்ம கிட்டத்தட்ட கோயிலுக்குள்ளே ரீச் ஆகிட்டோம் பாருங்கள். ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா கோவில் வரைக்குமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபேவர் பிளாக் கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. அதுவே சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் மழை வந்துட்டுருக்கு. இதோட தொடர்ச்சியை வீடியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆக்சுவலாக கடம்பூர் மலை சங்கு கோவில், ப்ளஸ் பெரும்பள்ளம் டேமு, ப்ளஸ் இந்த முருகர் கோவில் இப்போ வந்திருக்கோம். பட் இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு கோவில் இருக்குன்னு இருக்காங்க, அதையும் போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இப்போ நம்ம அந்த கோவில் ரீச் ஆகிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முன்னாடி ஸ்டெப்ஸ் ஒரு 10 ஸ்டெப்ஸ் தான் இருக்குது, படிக்கட்டுகள். அதுலேருந்து நம்ம கோவில் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில் நினைக்கிறேன். நான் கூகுள் மேப்பில் பார்க்கும்போது ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலத்து ஃபோட்டோ தான் இருந்தது. ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோஸ். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்டர் பண்ணி மேலே ஷெட்டெல்லாம் போட்டிருக்காங்க. உள்ள ஒருத்தர் இருக்கார். நம்ம அவர்கிட்ட போய் நம்ம கோவிலை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இந்த சன்னதி பார்த்தீங்கன்னா விநாயகர் சன்னதி. கோவிலுக்கு முன்னாடி எப்போவுமே பார்த்தீங்கன்னா எந்த கோவிலாக இருந்தாலும் கணபதி இல்லாமல் கோவிலே கிடையாது. பட் இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரொம்ப கிராமத்தில் பயங்கரமாக இருக்குது கோவில், நல்லா கட்டியிருக்காங்க, சிறப்பாக இருக்குது. இந்த கோவிலோட திருவிழா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பங்குனி உத்திரம், வைகாசி விசாகம், கந்தசஷ்டி இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா விசேஷமாக இருக்குன்னு சொல்லி இந்த கோவிலில் சொல்கிறாங்க. பட் தொடர்ந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்குவோம். இப்போ நாங்கள் போகும்பொழுது பார்த்தீங்கன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. அதனால் கோவில் வந்து சாத்தியிருக்கு. பட்டு மழையும் வந்துட்டு இருக்கனால பார்த்தீங்கன்னா அங்கே கோவில் அவர் பூசாரி அவர்கள் இருந்தார். பட் அவர்கிட்ட தான் நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கோவிலோட பார்த்தீங்கன்னா அவர் பூசாரி இருக்கார் பார்த்தீங்களா, குருக்கள். அவரோட பெயர் பார்த்தீங்கன்னா பெரியசாமி. அவரோட மொபைல் நம்பர் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சப்போஸ் இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா எப்போல்லாம் பூஜை அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் கேட்டு தெரிஞ்சுட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு வரலாம். கோவில் திறக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து 9 மணி வரைக்குங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா மாலை பார்த்தீங்கன்னா 3:30லேருந்து 7:30 மணி வரைக்கும் இந்த கோவில் வந்து திறந்திருக்குன்னு சொல்லி சொல்கிறாருங்க. இந்த கோவிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா தல சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஈசனுக்கு வந்து இடது பக்கத்தில் வந்து ஈஸ்வரி அமர்வது ஐதீகம்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கும் ஈசனுக்கு வலது பக்கத்தில் வந்து வடக்கு நோக்கி அமர்ந்தது, வலது காலை தொங்க விட்டு இடது காலை மடித்து அம்பாள் அமர்ந்திருப்பதும், இங்குள்ள தெய்வங்களுக்கு பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாகவே பூவெல்லாம் போட்டு வணங்குறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட சிறப்பு. இந்த கோவிலோட மேலும் ஒரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு போயிருப்போம். பழனி அந்த கோவிலில் முருகர் பார்த்தீங்கன்னா எப்படி மேற்கு பார்த்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறாரோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த அருள்மிகு பாலதண்டாயுதபாணி கோவிலும் பார்த்தீங்கன்னா பாலதண்டாயுதபாணி முருகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து பக்தர்களுக்கு காட்சி அளித்து கொண்டிருக்கிறாங்க. அது வந்து மிகவும் சிறப்பான ஒன்று. மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே நேர்த்திக்கடன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா முருகனுக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் செஞ்சு புது வஸ்திரம் வந்து சார்த்தி வணங்குறது வந்து இங்கே வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. இந்த சன்னதி பார்த்தீங்கன்னா ஏகபாத மூர்த்தி. இந்த சன்னதிக்கு பார்த்தீங்கன்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா அவங்க முன்பாக பார்த்தீங்கன்னா பச்சை பந்தல் அமைச்சிருப்பாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. பிரம்மஹத்தி ப்ளஸ் சிசுஹத்தி போன்ற பழிப்பாவங்களை வந்து தீர்க்கிறதுக்கு பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அக்னிகுண்டம் வந்து தாண்டுவாங்களாமா இந்த ஏகபாத மூர்த்திக்கு முன்னாடி. முன்னோர்கள் வந்து வழிபடுறதுக்காக அவங்கள நினச்சி இங்கே நம்ம வழிபடலாம். அதற்கு அருகிலேயே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாமி இருக்குது. அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நினச்சி இந்த கோவிலில் வேண்டணும் அப்படின்னா நம்ம நினைச்ச காரியம்லாம் சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம். கொஞ்சம் சிறப்பாக தான் இருக்குது கோவில். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் மேலே போகணும். அது பார்த்தீங்கன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன், அதாவது சிவன் பார்வதி அந்த சன்னதி இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். இந்த கோவிலில் ஈசன் ஈஸ்வரி திருமணம் பார்த்தீங்கன்னா நடைபெறும் காட்சியை வந்து பார்த்தோம்னா அவ்வளோ சிறப்புன்னு சொல்லி சொல்கிறாங்க. அற்புதமான காட்சியாக இருக்குமாமா. இந்த சிவன் பார்வதி சன்னதி பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் நீங்க, குழந்தை வரம் இந்த மாதிரிலாம் வேணும் அப்படிங்கிறப்போ நம்ம கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வரதா வந்து சொல்கிறாங்க. பட் அந்த பின்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி ஒரு ஃப்ளக்ஸ் பேனர் வச்சுருக்காங்க, அதுலேயே அதில் போட்டிருக்காங்க. அதனால் வந்து நம்ம கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு வந்து வரலாம். ஈசனுக்கு பார்த்தீங்கன்னா அதான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஈசனுக்கு இடது பக்கத்தில் ஈஸ்வரி அமர்வதும் ஐதீகம். ஆனால் இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஆலயலுக்கு ஈசனுக்கு வலது பக்கத்தில் தான் அமர்ந்திருக்காங்க. அதுவும் காலை வந்து பார்த்தீங்கன்னா தொங்க விட்டு இடது காலை மடித்து அம்பாள் அமர்ந்திருக்கிறது மிகவும் சிறப்பு. அந்த காட்சியை நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருமண தடை நீங்கிறதுக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்க, இங்குள்ள முருகப்பெருமான் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி ஞானம், திருமணம் நடக்க, அடுத்தது பார்த்தீங்கன்னா குருபலம், குடும்ப பிரச்சனைகள் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு, மன அமைதி, தொழில் நல்லா சிறப்பாக அமையிறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்குள்ள தட்சிணாமூர்த்தி வந்து வழிபாடு செய்கிறதா வந்து ஒரு சொல்கிறாரு. மேலும் இன்னொரு தகவல் என்ன சொன்னாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வங்களுக்கு பக்தர்களை நேரடியாகவே வந்து பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் வந்து போட்டு வணங்குறது பார்த்தீங்கன்னா இத்தலத்தோட சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பழனியில் இருக்க முருகர் எப்படி மேற்கு பார்த்து அமர்ந்திருக்காரோ சேம் அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் முருகரும் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்து அமர்ந்திருப்பது மிகவும் சிறப்பு. உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா கண்டிப்பாக அந்த கோவிலோட வந்து பார்த்துட்டு போங்க. இந்த கோவிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே தெய்வங்கள் எல்லாமே கணவன் மனைவிகளாகவே காட்சியளிச்சிட்டு இருக்காங்க. மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, சிவன், பார்வதி, அடுத்தது பார்த்திங்கன்னா bramma brami இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கணவன் மனைவிகளாகவே நம்மளுக்கு வந்து காட்சி அளிச்சிட்ருக்காங்க. அதுவே இந்த கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு. அருகில் பார்த்திங்கன்னா இன்னொரு சன்னதி இருக்குது. அது என்னன்னு சொல்லி போய் பார்ப்போம். ஓகே, இந்த தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சரஸ்வதி. கல்வி அருள்பாலிக்கும் சரஸ்வதி தேவி இங்கே வந்து இந்த சன்னதியில் அமர்ந்திருக்காங்க.
நம்ம ஈரோட்டில் கடம்பூர் மலை அடிவாரத்தில் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அருகில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் இருப்பது நமக்கே பெரிய ஒரு ஆச்சரியம், சிறப்பு வாய்ந்தது. கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த கோவிலுக்கு வரணும். இந்த ஆலமரத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி துணைவியார் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி அவரோட மடியில் அமர்ந்திருக்காங்க. அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காட்சி. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா சுற்றி மரங்கள் வச்சுருக்காங்க. அந்த மரங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம சாப்பிடக்கூடிய நாவல் பழம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, நவாப்பழம்பாங்க, நகப்பழம்பாங்க. அந்த மரம் தான் பார்த்தீங்கன்னா கோவில் சுற்றியும் வச்சுருக்காங்க. நாங்கள் நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா காலில் எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முள்ளு மாதிரி இருந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த நாவல் பழத்தோட பூ வந்து பார்த்தீங்கன்னா காலில் குத்திக்கிட்டே இருந்தது. பட் அது கொஞ்சம் சூப்பராக இருந்தது, அக்குப்பஞ்சர் மாதிரி நல்லா இருந்தது. கோவில் பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா மரம் அந்த இலையெல்லாம் கொட்ட தான் ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் குப்பை இருக்க மாதிரி தான் இருக்கும். பட் பரவாயில்ல, கோவில் சூப்பராக இருக்குங்க, நீட்டாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறையாவது அந்த கோவிலை வந்து தரிசிச்சுட்டு போகணும். நீங்கள் டைம் கிடைச்சா நீங்கள் நான் சொன்ன மாதிரி முதல்ல சொல்லியிருப்பேன் வீடியோவில், சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி டைம்லலாம் நீங்கள் வரலாம். கூட்டம் நல்லாவே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு கடவுள் இருப்பாங்க. அந்த குலதெய்வத்தை வந்து பார்த்திங்கன்னா வணங்குறதுக்காகவே பார்த்திங்கன்னா தனியாக ஒரு சன்னதியை வந்து ஒரு அரச மரத்துக்கு அடியே பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வம் செல்வநாயகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி சன்னதியே இருக்குது இந்த கோவிலில். இங்கே இருக்கும் கோவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பல தலைமுறைகளாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ பாலதண்டாயுதபாணி கோவில் வந்து பார்த்தீங்கன்னா அருள் பாலிச்சிட்ருக்காரு. இங்கே கோவில் பூசாரிகளாக இருக்கக்கூடிய குருக்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு 3-4 தலைமுறையாக பார்த்தீங்கன்னா இந்த கோவிலை வந்து அவங்க தான் வந்து அர்ச்சகராக இருந்துகிட்ருக்காங்க. அந்த தகவல் நம்மளுக்கு கிடச்சிது. 3 தலைமுறைங்கிறது சாதாரண விஷயமா இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் எல்லாமே உங்களுக்கு எங்கே போகணும்னு சொல்லிட்டு மேப் எல்லாமே நான் உங்களுக்கு லிங்க் வந்து டேக் பண்ணுறேன். அதை வச்சு நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்துடலாம். இந்த கோவிலுக்கு எப்படி வரணும், எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா கோவிலோட தகவல் சொல்வதற்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, நான் முன்னாடி தகவல்லாம் நிறைய சொல்லியிருக்கனால பார்த்தீங்கன்னா சொல்ல முடியல. இந்த கோவிலுக்கு ஈரோட்லேருந்து வரணும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 65 கிலோமீட்டர் வரணும். சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், சேலத்துலேருந்து ஒரு 120 கிலோமீட்டரில் வரணுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 80 கிலோமீட்டர் வந்து வந்தீங்க அப்படின்னா அந்த கோவிலை வந்து நம்ம அடைஞ்சிடலாம். நீங்கள் எல்லாமே நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு இந்த இடம் மாதிரி இடத்துக்கு வரும்பொழுது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பட் ஏன்னா இங்கே வந்து டவர் ரேஞ்செல்லாம் கிட்டத்தட்ட கிடைக்காது, நெட்.
இதெல்லாம் வில்வ காயாக இருக்குமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பெரும்பள்ளம் டேம்லேருந்து ஒரு 1.5-2 கிலோமீட்டரில் இந்த பாலதண்டாயுதபாணி கோயிலுக்கு வந்துட்டோம். பட் இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா மாயவனம் அரக்கன்கோட்டை கிராமத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கோபுரங்கள் கொண்ட கோவில் ஒன்று இருக்குது. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். பட் மழை வேறு வந்துட்டுருக்கு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அவங்க அந்த அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கோவிலுக்கு போய் நம்ம அதோட காட்சி எல்லாமே பார்ப்போம். மாயவனம் 5 தெய்வங்கள் கொண்ட அரக்கான்கோட்டை கிராமம், மோதூர் அந்த கிராமத்தில் அந்த கோவிலுக்கு நம்ம அடுத்தது போவோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்னோடய சேனலை, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா பின்னாடி வலம் கூட வரலாம், நடந்து கூட பார்த்தீங்கன்னா கோவில் ஃபுல்லாக அந்த ஃபேவர் பிளாக் கல் போட்டிருக்காங்க. நீங்கள் கிரிவலம் மாதிரி கூட நீங்கள் கோயிலை சுற்றி நடந்து வந்து கூட நீங்கள் உள்ளே வரலாம் தரிசனம் செய்கிறதுக்கு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது இந்த கோவில்.